திருச்சிற்றம்பலம். சேத்திரக்கோவை, அடைவு திருத்தாண்டகம், ஊர்த்தொகை மற்றும் நாட்டுத்தொகை அப்படின்னு பதிகங்கள் நம்ம வந்து பார்த்துருப்போம். இதெல்லாம் என்ன அப்படின்னா, பெருமான் வீற்றிருக்கும் திருக்கோயில்கள் அமைந்துள்ள தலங்களை அந்த பெயர்களை கொண்டுள்ள பதிகங்கள் தான் இந்த பதிகங்கள். இந்த பதிகங்கள் எல்லாம் பெருமானுடைய அந்த தலத்தோட பெயர் தான் இருக்கும். இந்த பெயரை சொன்னாலும் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் என்பது நமது முன்னோர்கள் கண்டது. சில தலங்களின் பெயரை மனத்தால் நினைத்தாலும் நாம் பயனடையலாம் என்றும் நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். நாம் முன்னமே சென்றிருந்த தலங்களின் பெயரை நாம் சொல்லும்போது என்ன இருக்கும், நாம் நமது மனக்கண்ணால் அந்த தலத்து இறைவனை காண்கின்றோம் மத் மற்றும் அந்த தலங்களின் சிறப்பினையும் எண்ணி பார்க்குறோம். எனக்கெல்லாம் அந்த அனுபவம் உண்டு. நான் வீழிமிழலை அப்படின்னா வீழிமிழலைக்கு போயிடுவோம், வீழிமிழலைனா வீழிநாதரை பார்ப்போம், அம்மையை பார்ப்போம். ஒவ்வொரு தலத்துடைய பேரை சொல்லும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த தலத்துடைய இறைவனுடைய பெயர், இறைவனுடைய திருநாமம், இறைவனை பார்க்குற ஒரு மனக்கண்ணால் பார்க்குற ஒரு இது எல்லாமே கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால தான் அத்தகைய தலங்களின் திருப்பெயர்களை நாம் சொன்ன சொல்லும் வண்ணம் இந்த சேத்திரக்கோவை, அடைவு திருத்தாண்டகம், ஊர்த்தொகை மற்றும் நாட்டுத்தொகை பதிகங்களை அருளாளர்கள் அருளியுள்ளார்கள். நான் அப்படி நம்ம சில தலங்களுக்கு போகல அப்படின்னா அந்த தலப்பெயரினை மீண்டும் மீண்டும் சொல்வதால் நம்மை அறியாமலேயே அந்த தலத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் நமக்குள் பிறந்து நாளும் நாளும் அதிகரித்து நாம் அந்த தலம் செல்லுமாறு நம்மை தூண்டி வழிவகுப்பதையும் நாம் உணர்கிறோம். இந்த பதிகங்களை ஓதுவதால் இதில் குறிப்பிட்ட தலங்கள் செல்லும் வண்ணம் வாய்ப்பு இறைவனின் அருளால் கிட்டும் என்பதும் பெரியோர்கள் கண்டது. அதனால் நாம் இந்த சேத்திரக்கோவை, திரு அந்த ஊர்த்தொகை, நாட்டுத்தொகை அதெல்லாம் வந்து அந்த பதிகங்களை நாம் பாடும்போது சென்ற தலங்களில் உள்ள இறைவனை நினைத்து பார்க்கலாம். நாம் செல்லாத தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம்.